கரூர் வெண்ணெய்மலை முருகன் கோயில் அருகே ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். இதற்கு ஆதரவு தெரிவிக்க வந்த முன்னாள் அமைச்சர் மற்றும் அதிமுகவினருடன் திமுகவினர் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பதற்றமான சூழல் நிலவியது. விவரங்களை செய்தியாளர் பாக்கியராஜ் வழங்க கேட்கலாம். பாக்கியராஜ், விவரம்.
பிரகாஷ், கரூரில் வெண்ணெய்மலை பாலசுப்ரமணிய சுவாமி கோயிலுக்கு சொந்தமான நிலப்பிரச்சனை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் அனைத்து கட்சியினரும் ஆதரவு. எதிர்கட்சியினர் கருத்துக்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் இரு தரப்பினருடைய வாக்குவாதம் பரபரப்பு காணப்பட்டது. கரூர் வெண்ணெய்மலை பாலசுப்ரமணிய சுவாமி கோயிலுக்கு சொந்தமான இனாம் நிலங்களில் உள்ள வீடுகள், கடைகளுக்கு சீல் வைக்க அறநிலைத்துறை அதிகாரிகள் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியைச் சார்ந்த பொதுமக்கள் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்திற்கு திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாமக, நாம் தமிழர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி என அனைத்து கட்சியினரும் ஆதரவு தெரிவித்து வந்த நிலையில் போராட்டத்தில் பங்கேற்றுள்ள காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி மற்றும் முன்னாள் அதிமுக அமைச்சருமான MR Vijayabaskar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பொதுமக்கள் போராட்டத்திற்கு ஆதரவாக ஒவ்வொரு கட்சியினரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து பேசி வரும் நிலையில் எதிர்கட்சியினர் பேச்சுக்கு திமுகவினர் எதிர்ப்பு தெரிவித்த போது இரு தரப்பினரும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்கு சற்று பரபரப்பு காணப்பட்டது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாக்கியராஜ்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.